தீபாவளி வந்தாலே நிறைய விதவிதமாக நம்ம ஸ்வீட் செய்வோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஸ்வீட்டு somas. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த somas எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நான் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஆயில் 1/4 கப்பு நான் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு மைதாக்கு 1/4 கப்பு ஆயில் கரெக்டாக இருக்கும். நெய் இருந்தாலும் நெய்யும் எடுத்துக்கலாம். நான் ஆயில் தான் போட்டிருக்கேன் 1/4 கப் அளவுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாதான் somas மொறுமொறுப்பாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு உருண்டையாக வச்சுட்டு ஒரு 1 hour மூடி வச்சிடலாம். அப்படியே ஊறட்டும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 1/2 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கிறேன். 1/2 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். வேறு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நெய் உருகட்டும். ரவா 1/4 கப் அளவுக்கு சேர்த்து வறுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவுன்னா 1/4 கப் அளவுக்கு ரவா கரெக்டாக இருக்கும். ரவா வறுத்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம் இல்லையா, சர்க்கரையும் தேங்காய் துருவலும், இதை அந்த ரவாவோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மாவு பிசைஞ்சு வச்சோம்ல, 1 hour கழிச்சிட்டு நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இதில் இது போல் உருண்டைகளாக பண்ணிக்கலாம். எனக்கு மொத்தம் 5 உருண்டை வந்தது. கட் பண்ணிவிட்டு கடைசியாக மீதமானது ஒரு உருண்டை, மொத்தம் 6 உருண்டை வந்தது. 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்துகிட்டு தேய்ச்சிக்கிறேன். மெல்லிசாக தான் தேய்க்கணும். திருப்பி திருப்பி போட்டு தேய்ச்சிக்கலாம்.
ஷேப் நமக்கு நல்லா வரணும் அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸுடைய மூடி வச்சுட்டு அதை சுற்றி இருக்கிற மேல் மாவை எடுத்துடலாம். இது மறுபடியும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். மொத்தம் எனக்கு 5 உருண்டை வந்தது இல்லையா? இந்த மாவெல்லாம் எடுத்து செய்யும்பொழுது ஒரு உருண்டை எக்ஸ்ட்ரா வந்துச்சு. இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணி வச்சுருந்ததை இதில் சேர்த்துக்கலாம். நடுவில் வைக்கணும், ஓரம் வர்ற மாதிரி பார்த்துக்கூடாது. கொஞ்சம் தண்ணி வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். தண்ணி அப்ளை பண்ணால் தான் நல்லா ஒட்டிக்கும், பூரணம் வெளியில் வராது. இது போல் நல்லா அழுத்தி ஒட்டிக்கணும். நம்ம டிசைன் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இது போல் டிசைன் பண்ணிக்கலாம். மாவு வெளியில் வராது. இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடலாம். எனக்கு மொத்தம் 6 somas வந்தது. ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருந்த somas இதில் எடுத்துக்கலாம். நம்மளுடைய கடாயை பொறுத்து நம்ம எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம். எனக்கு 2 கரெக்டாக இருந்துச்சு, அதுக்கு மேலே போட முடியாது. அதனால் 2 மட்டும்தான் போட்டு நான் எடுத்தேன். மொத்தம் 6 வந்தது இல்லையா, 3 பேட்சை நான் இதை போட்டேன். 2 பக்கம் வந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.